ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. வாரம் ஒரு வெரைட்டி ரைஸ் ரெசிபி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதினாறாவது வாரம் ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டான பீர்க்கங்காய் முட்டை சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரை ஆனதும் மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு சின்ன சைஸில் இருக்க தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வதங்கினதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசல்லாம் போனதும் ஒரு நார்மல் சைஸில் இருக்க பீக்கங்காவை தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பீக்கங்காவை தக்காளி கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. காய் நல்லா வேகட்டும். எந்த ஒரு காய் பொரியல் செஞ்சாலும் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா காய் சீக்கிரமாக வெந்துடும். எண்ணெயோட செலவுமே கம்மியாகும். அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. பீக்கங்காய் பொதுவாகவே சீக்கிரமாக வெந்துடும். பீக்கங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பீர்க்கங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்து முட்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பீர்க்கங்காய் வதக்கின கடாயிலேயே சென்டரில் இந்த மாதிரி கேப் கொடுத்துட்டு இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு பீக்கங்காவுக்கு நாலு முட்டை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா தனியாக வேற ஒரு கடாயில் கூட முட்டையை உடச்சி ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பீக்கங்காய் மேலே முட்டையை உடச்சி ஊற்றுனீங்கன்னா சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது பீக்கங்காய் மேலே முட்டை ஒட்டிகிட்டே இருக்கும். இதே நீங்கள் தனியாக முட்டையை ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா சாதம் சாப்பிடும்போது பீக்கங்காய் தனியாக முட்டை தனித்தனியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். முட்டை உடச்சி ஊற்றுனதுமே முட்டைக்கு தேவையான அளவு உப்பும் கால் டீஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். முட்டை வெந்துருச்சு. இப்போ பீக்கங்காய் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பீக்கங்காய் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதம் இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இப்படியே பொரியலாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இது கூட சாதம் சேர்த்துக்கலாம். ஒரு பீக்கங்காய் நாலு முட்டை சேர்த்துருக்கேன். இதுக்கு ரெண்டு கப்பு சாதம் கரெக்டாக இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சாதத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நைட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் மார்னிங் வச்ச பழைய சாதத்தை கூட சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சூடான சாதமாக இருந்துச்சுன்னா லைட்டாக ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பொழு பொழுன்னு வரும்.
கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டு கிளறி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. பீக்கங்காய் பிடிக்காத ஒரு சில குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ இந்த மாதிரி முட்டை கூட சேர்த்து பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான டேஸ்டான பீக்கங்காய் முட்டை சாதம் ரொம்பவே ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீக் வேறு ஒரு வெரைட்டி சாதத்தோடு சந்திக்கலாம். Thank you.